வினா இலக்கம் நான்கு. சம்பள விபரம். இவ்வினாவிற்கு நீங்கள் அரச துறையில் ஓர் நிரந்தர நியமனத்தை பெற்றிருந்தால் மட்டுமே விடையளிக்க வேண்டும். அதாவது வினா இலக்கம் மூன்று தசம் இரண்டில் ஒன்று அல்லது இரண்டு அல்லது மூன்றிற்கு வட்டமிடப்பட்டிருந்தால் மாத்திரம் விடையளிக்க வேண்டும். வினா இலக்கம் நான்கு தசம் ஒன்று. உங்களது பதவிக்குரிய சம்பளத் தொகுதியை புள்ளிக்கோட்டின் மீது எழுதி அதற்கான குறியீட்டை தரப்பட்டுள்ள கூட்டினுள் எழுதுக. குறியீட்டை எழுதும்போது தொகை மதிப்பு புள்ளி விபர திணைக்களத்தால் வழங்கப்பட்ட குறியீட்டு நிரலிலிருந்து குறியீட்டை தெரிவு செய்க. உதாரணமாக சம்பளத் தொகுதியானது பி எல் இரண்டு இரண்டாயிரத்து பதினாறு எனின் அதனை புள்ளிக்கோட்டில் எழுதி அதற்காக தொகை மதிப்பு புள்ளி விபர திணைக்களத்தால் வழங்கப்பட்ட குறியீடான இரண்டினை கூட்டினுள் எழுதுக. சம்பளத் தொகுதி வேறு வகையாயின் வேறு என எழுதி கூட்டினுள் எண்ணூற்று எண்பத்தி எட்டு என எழுதுக. நீங்கள் தற்காலிக, அமைய, பதிலீடு, ஒப்பந்த அடிப்படையில் சேவையாற்றுபவராயின் அல்லது உங்களுக்கு சம்பளத் தொகுதி பொருத்தமற்றது எனின் இதில் எதனையும் எழுத வேண்டாம். வினா இலக்கம் நான்கு தசம் இரண்டு. இங்கு நீங்கள் கடந்த மாதம் பெற்றுக்கொண்ட சம்பளத்திற்கு அமைவாக அடிப்படை சம்பளம், மொத்த சம்பளம், தேறிய சம்பளம் ஆகியவற்றை புள்ளிக்கோட்டில் எழுதுதல் வேண்டும். முதலாவதாக அடிப்படை சம்பளத்தை எழுதி அடுத்து வாழ்க்கை செலவுப்படி, ஏனைய செலவுப்படிகள் அடங்கலாக பெற்றுக்கொள்ளும் மொத்த சம்பளத்தை எழுதிக் கொள்க. இறுதியாக மொத்த சம்பளத்தின் கழிவுகள் நீங்கலாக பெற்றுக்கொள்ளும் தேறிய சம்பளத்தை எழுதுக. நியமனத்தின் தன்மைக்கு அமைய சில தொகுதிகளிலுள்ள உத்தியோகத்தர்களுக்கு அடிப்படை சம்பளம், மொத்த சம்பளம், தேறிய சம்பளம் போன்றவை பொருத்தமற்றதாக இருக்கலாம். அவ்வாறான உத்தியோகத்தர்கள் அவர்களின் கடந்த மாதத்தில் பெற்றுக்கொண்ட சம்பளத்தை தேறிய சம்பளத்திற்குரிய புள்ளிக்கோட்டில் எழுதிக் கொள்ள வேண்டும். வினா இலக்கம் நான்கு தசம் இரண்டு. இங்கு நீங்கள் கடந்த மாதம் பெற்றுக்கொண்ட சம்பளத்திற்கு அமைவாக அடிப்படை சம்பளம், மொத்த சம்பளம், தேறிய சம்பளம் ஆகியவற்றை புள்ளிக்கோட்டில் எழுதுதல் வேண்டும். முதலாவதாக அடிப்படை சம்பளத்தை எழுதி அடுத்து வாழ்க்கை செலவுப்படி, ஏனைய படிகள் அடங்கலாக பெற்றுக்கொள்ளும் மொத்த சம்பளத்தை எழுதிக் கொள்க. இறுதியாக மொத்த சம்பளத்தின் கழிவுகள் நீங்கலாக பெற்றுக்கொள்ளும் தேறிய சம்பளத்தை எழுதுக.
நியமனத்தின் தன்மைக்கு அமைய சில தொகுதிகளிலுள்ள உத்தியோகத்தர்களுக்கு அடிப்படைச் சம்பளம், மொத்தச் சம்பளம், தேறிய சம்பளம் போன்றவை பொருத்தமற்றதாக இருக்கலாம். அவ்வாறான உத்தியோகத்தர்கள் அவர்களின் கடந்த மாதத்தில் பெற்றுக்கொண்ட சம்பளத்தை தேறிய சம்பளத்திற்குரிய புள்ளிக்கோட்டில் எழுதிக் கொள்ள வேண்டும். நாளாந்த அடிப்படையில் சம்பளம் பெற்றுக்கொள்பவர்கள் அவர்களது கடந்த மாத சம்பளத்தை கணித்து அதை தேறிய சம்பளத்தில் குறித்துக் கொள்ள வேண்டும்.